97வது ஆஸ்கர் விருது வழங்கும் விழா இன்னைக்கு அமெரிக்கா லாஸ் ஏஞ்சல்ஸில் ரொம்பவும் பிரம்மாண்டமாக நடந்துகிட்டு இருக்கு. குறிப்பாக இந்த 2025 என்னென்ன திரைப்படங்கள் ஆஸ்கர் விருதில் ஜெயிக்க போகுது அப்படின்னு எல்லாருமே ரொம்பவும் ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஏன்னா ஒரு கடுமையான போட்டி இந்த வருடம் இருந்துச்சு. ஏன்னா எல்லா படங்களுமே நல்ல படங்கள், எந்த படங்களுக்கு விருது கிடைக்க போகுது அப்படின்னு பலரும் எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ 9:30 மணி நிலவரப்படி பல திரைப்படங்களுக்கு விருதுகள் கிடைச்சிருக்கு. என்னென்ன திரைப்படங்கள் விருதுகள் வாங்கியிருக்கு அப்படின்ற ஒரு பட்டியலை நாம் இப்போ பார்க்கலாம். இதில் இப்போ வர அதிகமான விருது வாங்கியிருக்கிற திரைப்படம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா anora திரைப்படம். போன வருஷம், அதாவது 2024ஆம் ஆண்டு அமெரிக்காவில் இந்த படம் வெளியாச்சு. ஒரு காமெடி ரொமான்டிக் திரைப்படம் தான் இந்த திரைப்படம். இந்த திரைப்படத்துக்கு இப்போ வர 4 விருதுகள் கிடைச்சிருக்கு. சிறந்த ஃபிலிம் எடிட்டிங், சிறந்த டைரக்டிங், அது மட்டும் இல்லாமல் பெஸ்ட் ஒரிஜினல் ஸ்க்ரீன் பிளேன்னு இந்த 3 திரைப்படங்களும் அந்த திரைப்படத்தினுடைய இயக்குனர் ஷான் பேக்கருக்கு கிடைச்சிருக்கு. ஏன்னா அவர் தான் அந்த படத்தை டைரக்ட் பண்ணதாகட்டும், எடிட் பண்ணது, திரைக்கதை, இது மூணுக்குமே அவருக்கு கிடைச்சிருக்கு. இந்த படத்தில் நடித்த ஹீரோயின் மைக்கி மேடிசனுக்கு இந்த சிறந்த லீடிங் நடிகை அப்படின்ற ஒரு விருதும் கிடைக்கு. அதாவது best actress in leading role அப்படின்ற விருதும் அந்த படத்துக்காக அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. ஸோ கிட்டத்தட்ட இந்த anora திரைப்படம் 4 விருதுகளை இப்போ வர வாங்கி 2025 ஆஸ்கரில் அதிக விருதுகள் வாங்கின படம் அப்படின்ற பட்டியலில் 4 விருதுகளோட முதலிடத்துல இருக்குது. இதுக்கு அடுத்தபடியாக the brutalist திரைப்படம். இந்த படம் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஃபேண்டசி திரைப்படம் அப்படின்னு கூட நாம் சொல்லலாம். ஒரு பீரியட் ஜானரில் உருவான இந்த திரைப்படம் இப்போ வர 3 விருதுகளை வாங்கியிருக்கு. இந்த படத்தினுடைய hero Adrien Brody best actor in leading role அப்படின்ற ஒரு விருது வந்து அவருக்கு கிடைச்சிருக்கு. பெஸ்ட் சினிமோட்டோகிராஃபி விருதுமே இந்த the brutalist படத்தான் கிடைச்சிருக்கு. லால் கிராலி இந்த படத்தை சினிமோட்டோகிராஃபி பண்ணியிருப்பாரு. ஸோ அவருடைய விஷுவல்ஸ்க்காகவே இந்த படத்துக்கு பெஸ்ட் சினிமோட்டோகிராஃபி விருதும் கொடுத்துருக்காங்க. அதை தவிர்த்து பெஸ்ட் ஒரிஜினல் ஸ்கோர் விருதுமே இந்த the brutalist படத்துக்காக கிடைச்சிருக்கு. ஸோ இந்த படத்துக்கு ஒரிஜினல் ஸ்கோர் பண்ணது யாருன்னு பார்த்தீங்கன்னா டேனியல் ப்ரூம்பெர்க் தான். ஸோ அவருக்கும் இந்த விருது கிடைச்சு. கிட்டத்தட்ட 3 விருதுகளோட இந்த ஆஸ்கர் பட்டியலில் the brutalist திரைப்படம் 2வது இடத்துல இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பலருமே எதிர்பார்த்த, பலருமே அதாவது உலகம் முழுக்க பல ரீச்சான ஒரு திரைப்படம்னா dune part 2 தான். அந்த திரைப்படத்துக்கு இந்த ஆஸ்கரில் 2 விருதுகள் கிடைச்சிருக்கு. Best sound and best visual எஃபெக்ட்னு இந்த 2 கேட்டகரியில் டியூன் 2 திரைப்படம் 2 விருதுகளை வாங்கி இதுக்கு அடுத்த பட்டியலில் இருக்குது. அதே மாதிரி best supporting actress, best supporting actor கேட்டகரியில் 2 பேர் முக்கியமான விருதுகளை வாங்கியிருக்காங்க. இந்த 2 போட்டிக்குமே ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. ஏன்னா யார் விருதை வாங்க போகிறா அப்படின்னு. ஏன்னா சிறந்த துணை நடிகர், சிறந்த துணை நடிகை விருது வந்து ஒவ்வொரு வருஷமே கொஞ்சம் பிரபலமாக கொண்டாடப்படுறது. அந்த வருஷம் இந்த வகையில் சிறந்த துணை நடிகைக்கான விருது ஜூயி சல்தானாக்கு தான் கிடச்சிருக்கு. இவங்க எல்லாருக்குமே நம்ம தெரியும் ஏற்கனவே. ஏன்னா நம்ம அவதார் படத்துலேயே அவங்கள பார்த்துருப்போம். அதை தொடர்ந்து இவங்களுக்கு போன வருஷம் வந்து emila peraz அந்த திரைப்படத்தில் வந்து ஒரு நல்ல நடிப்பை கொடுத்துருப்பாங்க. ஸோ அதுக்காக அவங்களுக்கு இந்த வருஷம் வந்து சிறந்த துணை நடிகைக்கான விருது கிடச்சிருக்கு. அதே மாதிரி சிறந்த துணை நடிகருக்கான விருது போன வருஷம் இந்த விருதை வந்து ராபர்ட் டவுனி ஜூனியர் வாங்கியிருந்தார். ஸோ இந்த வருஷம் இந்த விருதை யார் வாங்குறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிரண் கல்கின் தான் இந்த விருதை வாங்கியிருக்காரு. ரியல் பெயின் திரைப்படத்துக்காக அவர் அந்த விருதை வாங்கியிருக்காரு. குறிப்பாக ராபர்ட் டவுனி ஜூனியர் கையால் தான் அவர் அந்த விருதையுமே வாங்கினார். இதை தவிர்த்து பெஸ்ட் அனிமேஷன் திரைப்படத்துக்கான விருது ஃப்ளோ திரைப்படத்துக்கும், பெஸ்ட் அனிமேஷன் ஷார்ட் ஃபிலிம்க்கான விருது இந்த ஷேடோ ஆஃப் சைப்ரஸ் திரைப்படத்துக்குமே கிடைச்சிருக்கு. ஸோ இந்த மாதிரி பல திரைப்படங்கள் நிறைய விருதுகளை வாங்கியிருக்கு. குறிப்பாக இந்தியா சார்பில் இந்த ஆஸ்கரில் பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட திரைப்படம் அனுஜா அப்படின்ற ஒரு திரைப்படம். இந்த படத்தை வந்து பிரியங்கா சோப்ரா தான் தயாரிச்சிருப்பாங்க. ஏன்னா best live action short film அப்படின்ற ஒரு கேட்டகரியில் இந்த திரைப்படம் தேர்வாயிருந்தது. ஸோ இந்தியா தரப்புலேருந்து இந்த ஒரு திரைப்படம் மட்டும் தான் தேர்வாயிருந்தது. ஸோ கண்டிப்பாக இது ஆஸ்கர் அடித்தா கண்டிப்பாக இந்தியாவுக்கு பெருமை அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டிருந்த நேரத்தில் இந்த படம் ப்ரைஸ் அங்கே ஆஸ்கர் ஜெயிக்கல. ஸோ அதுக்கு பதிலாக இந்த தடவை வந்து I am not a robot அப்படின்ற ஒரு லைவ் ஆக்ஷன் திரைப்படம் தான் இந்த ஒரு விருதையும் வாங்கியிருக்கு. ஸோ இந்தியா தரப்புல இருந்து எந்த படங்களுக்குமே விருது வாங்கலை அப்படின்றது இந்திய ரசிகர்களை கொஞ்சம் சோகத்தில் தான் ஆழ்த்திருக்கு. இதை தவிர்த்து பெஸ்ட் இன்டர்நேஷ்னல் ஃபீச்சர் ஃபிலிம் அப்படின்ற அவார்டு வந்து I am still here அப்படின்ற ஒரு பிரேசில் மொழியில் வெளியான திரைப்படத்துக்கு கிடைச்சிருக்கு. வால்டர் சல்லஸ் இந்த ஒரு படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காரு. பெஸ்ட் டாக்குமெண்ட்ரி ஃபீச்சர் ஃபிலிம்க்கான விருது வந்து நோ அதர் லேண்ட் திரைப்படத்துக்கு கிடைச்சிருக்கு. பெஸ்ட் டாக்குமெண்ட்ரி ஷார்ட் ஃபிலிம்க்கான விருது the only girl in the orchestra திரைப்படத்துக்கு கிடைச்சிருக்கு. இதை தொடர்ந்து பல திரைப்படங்களுக்கு இப்போ விருதுகள் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ பெஸ்ட் காஸ்டியூம் டிசைனுக்கான விருது பால் டஸ்வெலுக்கு கிடைச்சிருக்கு விக்கெட் படத்துக்காக. அதே மாதிரி பெஸ்ட் அடாப்டட் ஸ்க்ரீன் பிளே விருது வந்து பீட்டருக்கு கிடைச்சிருக்கு கான்க்ளேவ் திரைப்படத்துக்காக. ஸோ இந்த மாதிரி பல விருதுகள் இப்போ கொடுத்துட்ருக்காங்க. ஸோ 9:30 மணி நிலவரப்படி இப்போ நான் சொல்லியிருக்க விருதுகள் வந்து கிடைச்சிருக்கு. ஸோ இதுக்கடுத்து என்னென்ன அப்டேட் வருது, யார் யார் என்னென்ன விருதுகள் வாங்க போகிறாங்க அப்படிங்கிறத நாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ இந்த ஆஸ்கர் விருதில் நீங்கள் நினச்ச மாதிரி இந்த படத்துக்கு இந்த ஒரு நபருக்கு சரியான விருது கொடுத்துருக்காங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கிறது யார் அப்படின்றத மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக தி சப்ஸ்டன்ஸ் திரைப்படத்துக்காக டெமு மூர் சிறந்த நடிகைக்கான விருது வாங்குவாங்க அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கப்ப சிறந்த நடிகைக்கான விருது வந்து இப்போ வந்து anora படத்தில் நடித்த மைக்கி மேடிசனுக்கு தான் கிடச்சிருக்கு. ஸோ உங்களுடைய எதிர்பார்ப்பு என்ன, அது நடந்திருக்கா இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.